வணக்கம். ரிஷப ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். பெயர்ச்சி ஆனவுடன் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் திடீர் பணக்கார யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் பாதகமில்லாமல் பழுதில்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் சனி பகவான் மட்டுமல்ல, குரு ராகு கேதுக்களும் அமருவார்கள். இது அதிர்ஷ்ட காலம், யோக காலம் என்று கூட சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்திருப்பார். 10ஆம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான இடம் அல்ல. ஆனால் கொட்டி கொடுக்கின்ற இடமும் கிடையாது, கொட்டி கவுக்கின்ற இடமும் கிடையாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய தசாதான் உங்களுடைய வாழ்க்கையை எந்த நிலையில் கொண்டு நிறுத்தப் போகிறது என்பதை முடிவு செய்யும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டும்தான் பாக்கியாக இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் பெயர்ச்சி காலங்கள் வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பதாகவே வெற்றி பாதையை உங்களை செல்ல வைப்பார், தொட்டதை துலங்க வைப்பார், நினைத்ததை சாதித்து பல வகையிலும் நற்பலன்களை பெற வைப்பார். சனி பகவான் எந்த ராசிகளாக இருந்தாலும் சரி, 3ஆம் ராசியில் அமருவது முன்னேற்றத்தை கொடுக்கும். 6ஆம் ராசியில் அமர்ந்துவிட்டால் எத்தனையான பிரச்சனைகளாக இருந்தாலும் மீண்டு வருவதற்குண்டான வழியை கொடுக்கும். 11ஆம் இடம் உபஜயஸ்தானம் என்ன செய்யும்? 11ஆம் ராசியில் சனி பகவான் மட்டுமல்ல, சூரியன் முதல் கொண்டிருந்து ராகு கேது வரையில் 9 கிரகங்களில் எந்த கிரகங்கள் 11ஆம் இடத்தில் அமர்ந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போட்டு பல வகையிலும் வெற்றிகளை கொடுக்கும். ஏழையாக இருப்பவர்களும் பணக்காரர்களாக மாறுவது இந்த கிரக அமைப்புகள் அமர்ந்தால்தான்.
30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 11ஆம் ராசியில் சனி பகவான் அமருவது என்பது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்ட கனவை, இதனால் வரையில் உங்கள் மனதில் இருந்த ஆசைகளை, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை, தொழிலில் இருந்த பின்னடைவுகளை, வியாபாரத்தில் மந்த நிலையை அனைத்தையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாத எல்லா வகையிலும் நற்பலன்களை கொட்டி கொடுக்கின்ற இடமாகவே மாறப்போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதிர்ஷ்ட காத்து என்பது உங்கள் பக்கம் வீச ஆரம்பிக்கும். எதை செய்தாலும் அதில் ஒரு நற்பலன்கள் இல்லாமல் இருக்காது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தினால் ரிஷபராசிக்காரர்கள் பணக்காரர்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகமே வலிமையற்று நிலையில் இருந்தாலும் பல வகையான நற்பலன்களை கொடுத்து கொண்டே இருப்பார். 4 கிரகங்களும் நல்ல நிலையில் அமருவது என்பது அவ்வளவு ஈஸியாக அவ்வளவு எளிதாக கிடைக்கக்கூடிய விஷயமாக இருக்காது. இந்த காலகட்டத்தை ரிஷபராசிக்காரர்கள் எந்த நிலையில் பயன்படுத்தி முன்னேற்றம் அடைய வேண்டுமோ அந்த நிலையில் பயன்படுத்தி முன்னேற்றத்தை அடைந்து விட வேண்டும். காரணம், நல்லதை மட்டும் சொல்லிவிட்டு நாவினிக்க மனம் சந்தோஷம் அடையும் அளவிற்கு சொல்லிவிட்டு போவது ஒரு ஜோதிடரின் கடமையாக இருக்கக்கூடாது. 11ஆம் இடத்தில் பல வகையிலும் நற்பலன்களை அள்ளி கொடுத்து மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் செல்வந்தர்களாக முதலாளிகளாக இதனால் வரையில் எதற்காக நீங்கள் இந்த பொருள் இருந்தால் நல்லா இருக்கும், இந்த மாதிரி வீடு இருந்தால் நல்லா இருக்கும், இந்த மாதிரி நல்ல வேலை கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த மாதிரி வண்டி வாகனங்கள் கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஆசைகளால் ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ அதை நிறைவேற்றுவதற்குண்டான வழியாகவே அமையும் இந்த 11ஆம் இடத்தில் சனி பகவான் அமருவது. ஆசை வார்த்தை காட்டும் பதிவாக இல்லாமல் அனுபவத்தால் அனுபவித்து உணர்ந்து சொல்லக்கூடிய பதிவாகவே இது இருக்கும். காரணம், இப்பொழுது இருக்கக்கூடிய நிலை ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் பின்னடைவு, குடும்பத்தில் சந்தோஷமில்லாத தன்மை, கடனாளிகளாக இருப்பது, பல வகையிலும் கஷ்டங்களை அனுபவித்து மனநோயாளிகளாக இருக்கின்ற சூழ்நிலையில் இருப்பதினால் தெளிவுபட இன்னும் சில மாதங்களில் சனி பகவான் அவருடைய 11ஆம் இடத்தினுடைய அதிர்ஷ்ட காற்றை வீசக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மாறிவிடுவார். 2.5 ஆண்டு காலங்களில், 2.5 ஆண்டு காலங்கள் என்பது 30 மாதங்கள். ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்லுவதற்குண்டான மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கின்ற ஸ்தானம்.
ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை, குடும்பத்திற்கு தேவையானதை அனைத்து வகையான சிறப்பான பலன்களும் சிந்தாமல் சிதறாமல் செய்து முடித்தால் பல வகையிலும் நற்பலன்கள் இருக்கும். 30 ஆண்டுகள் நன்றாக வாழ்ந்தவரும் இல்லை, 30 ஆண்டுகளுக்கு பிறகு கெட்ட நிலையில் இருந்தவர்களும் இல்லை. அப்படி இருக்கிறார்கள் என்றால் ஜாதகம் சரியில்லை, ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சரியில்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவானை வைத்து தான் ஒருவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதும் அவருடைய வாழ்க்கையில் பின்னடைவு சந்திப்பதும் என்பதை ஜோதிடர்கள் முடிவு செய்வார்கள். இந்த நிலையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கொட்டி கொடுக்கின்ற கிரகமாகவே மாறப்போகிறது சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வரும்போது. 11ஆம் இடத்தை உபஜயஸ்தானம் என்று சொல்வார்கள். உபஜயஸ்தானம் என்றால் தொட்டது துலங்குவது, நினைத்தது நடப்பது, கேட்டது கிடைப்பது, சொல்லாமல் செய்கையால் செய்து காட்டுவது என்பதை பல வகையிலும் உங்களுக்கு செய்து காட்டி உணர்த்துவார். ஆனால் 11ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் நல்லதை செய்வார். அதற்கு பிறகு ஏழரை சனியாக மாறுவார். சனி பகவான் கிட்ட எப்பவுமே ஒரு நல்ல பழக்கம் இருக்கும். ஒரு வாரம் பொறுத்திருந்து உங்களுக்கு ஒரு கெடுதல் வரப்போகிறதுனாக்கா ஒரு வாரத்துக்கு முன்பதாகவே ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி இருக்குதுன்றதை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உணர்த்துவார். அந்த நிலையில் சனி பகவான் 11ஆம் இடத்தில் அள்ளி கொடுப்பார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி பகவானே கெடுத்தால் அதை யார் கொடுப்பார் என்கின்ற கேள்விகளுக்கு நிகராக ரிஷபராசிக்காரர்கள் செய்து காட்டி அனைத்து வகையான சிறப்பான பலன்களையும் பெற்று உங்கள் வாழ்க்கையில் இவங்கெல்லாம் போய் வாழ போகிறாங்களா, நான் அப்போவே சொல்லலை, இது எது செய்தாலும் விளங்காது, நம்ம பேச்சையும் கேட்கறதில்ல, நம்ம சொல்கிறதையும் கேட்கறதில்ல, சொல் பேச்சையும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது, ஆகையால் இவங்க வளர்ச்சி அடைகிறது எப்போ, அதெல்லாம் நடக்காது என்று சொன்னவர்கள் முன்னால் செய்து சாதித்து வெற்றிகளை பெற்று அவர்கள் முன்னால் வாழக்கூடிய கிரக அமைப்பாகவே இருக்கும் 2025 இந்த நேரத்தை வீணாக்காமல் கடுமையாக உழைத்து அதிர்ஷ்டத்தின் பின்னால் அலையக்கூடாது. காரணம், அதிர்ஷ்டம் அது இஷ்டம். நாம முயற்சி செய்தால் பெரும் கஷ்டம் என்பதை உணர வேண்டும் ரிஷபராசிக்காரர்கள். செய்யும் தொழில், எடுக்கின்ற முயற்சி இந்த காலகட்டங்களில் சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தேவையான வேலையா முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யாமல் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது எளிதில் கிடைத்து விடாது. ஆகையால் ரிஷபராசிக்காரர்கள் நல்ல வேலை வேணும்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யணும்.
நல்ல இடம் வாங்கி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்களாக்கா இந்த நேரத்தில் செய்யணும். திருமண வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனைகளை சந்தித்து இருந்திருந்தால் இப்பொழுது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை கிடைக்கும். யார் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கிறார்களோ அவருடைய வார்த்தைக்கு குடும்பமே கட்டுப்படும். செய்கின்ற தொழிலில் அதிகப்படியான வளர்ச்சிகளை கொடுக்கும். வெற்றிகள் என்பது எளிதாகவே கிடைக்கும். இந்த காலகட்டத்தை என்னாலுமே சிந்தாமல் சிதறாமல் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது என்பது பல ஆண்டுகளாக முயற்சி செய்து கஷ்டப்பட்டு துன்பங்களை சந்தித்து அவமானங்களை சந்தித்து அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் அதிலிருந்து வந்த அனுபவ பாடங்களை வைத்து அதற்கு பிறகுதான் முன்னேற்றம். எளிதாக கிடைத்த எந்த ஒரு வெற்றியும் நிலையாக நிலைத்து நிற்பதில்லை. ஆகையால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த பொன்னான காலத்தை நழுவ விடக்கூடாது. ஆனால் இதில் ஒரு மாற்றம் இருக்கும். பிறந்த குழந்தையாக இருக்கும் அந்த குழந்தைக்கு நீ லட்சாதிபதி யோகத்தை பெற போகிற, நீ கோட்டீஸ்வர யோகத்தை பெற போகிறன்னு கேட்டிங்களாக்கா அப்படி இருக்காது. பிறந்த குழந்தைக்கு நோய்கள் இருக்காது, உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும். சிறப்பான நல்ல உடல் தேக ஆரோக்கியத்துடன் அது வாழும். படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பில் மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஆசிரியர்கள் போற்றும்படியான படிப்பில் செயல்படுவார்கள். அது சொந்த ஜாதகத்தில் படிப்பு இருக்கணும். இப்போ மட்டும் வந்து சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்தோம் நல்லா படிச்சுட்டா போதாது. சொந்த ஜாதகத்தில் புதன் வலிமையாக இருந்தால் கட்டாயமாக படிப்பு என்பது நல்ல நிலையில் இருக்கும். அடுத்ததாக திருமணத்துக்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமணம் நல்ல நிலையில் கைகூடும். வருகின்ற வரனாகப்பட்டவர் அல்லது வருகின்ற வரன் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் நிலையாகவும் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு பக்கபலமாக இருந்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய அளவிற்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை நல்ல நிலையில் கிடைத்து மனம் சந்தோஷமடையும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் உங்களுடைய உத்தியோக உயர்வு, வேலை மாற்றம், இடமாற்றம் எது கிடைத்தாலும் மிகவும் சிறப்பான நிலையில் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷம் கொடுக்கின்ற அளவிற்கு நல்ல நிலையில் அமைந்துவிடும். குடும்ப தலைவனாகவோ அல்லது குடும்ப தலைவியாகவோ இருந்துவிட்டால் உங்கள் வார்த்தைக்கு குடும்பமே கட்டுப்படும்.
அவங்க சொல்கிறது நல்லது, அவங்க சொல்கிறத செய்தால் குடும்பத்துக்கு நல்லது தான் நடக்கும்னு இதனால் வரையில் வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட உங்களிடம் அன்பும் நட்பும் பாராட்டுவார்கள். விலகி சென்றவர்கள் யாராக இருந்தாலும் தேடி வந்து உதவியை செய்வது இந்த 11ஆம் இடத்தில் குரு பகவானோ அல்லது சனி பகவானோ ராகு கேதுவோ வந்தாதான். கெடுக்கின்ற கிரகமே கொடுக்க ஆரம்பித்து விட்டால் கொட்டி கொடுக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். இத்தனை சிறப்பான பலன்களும் அதிகமாக கிடைக்குமா அல்லது சொற்ப பலன்களாக கிடைக்குமா என்பதை உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் முடிவு செய்யும். இது நாங்கள் இது எல்லாமே சொல்லுறீங்க, கடைசியில் சொந்த ஜாதகம் சொல்கிறீங்க கேட்டீங்கன்னாக்கா அது அப்படி கிடையாது. சொந்த ஜாதகத்தில் எந்த தசா வலிமையாக இருக்கிறதோ அந்த ஜாதகமாகப்பட்டது வலிமை பெற்று மிகவும் வெற்றிகளை அதிகமாக குவிக்கின்ற ஜாதகமாக மாறிவிடும். அப்போது ஜாதகத்தில் தசா சரியில்லைனாக்கா அவங்களுக்கு நற்பலன்களே நடக்காதா? அப்படி சொல்லிவிட முடியாது. காரணம், சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்துவிட்டால் தடைகள் விலகும், போராட்டங்கள் விலகும், வருமான குறைவு என்பது இருக்காது. உங்களுக்கு குடும்ப சுமை என்பது அவ்வளவு பெரிதாக இருக்காது. எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றிகளை கொடுத்து கொண்டு இருப்பார். ஆனால் இதற்கு பின்னால் சனி பகவான் 11ஆம் இடத்தில் விலகும்போது பலன்களும் மாறுபட்டுவிடும், நிலையான பலன்களாக இல்லாமல் இருந்துவிடும். இதுவே உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் வலிமையான தசாவாகவோ ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாகவோ இருந்துவிட்டால் மிக சிறப்பான பலன்கள் என்று சொல்லுவதை விட அதிர்ஷ்டங்கள் என்பது அலைமோதும் என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கும். இனி ரிஷபராசிக்காரர்களுக்கு பயம் இருக்காது, துணிச்சல் அதிகரிக்கும், எதையாவது செய்து சாதிக்க வேண்டும் என்கின்ற வைராக்கியம் அதிகமாகவே இருக்கும். முயற்சிகளை செய்யலாம், வெற்றிகளை பெறலாம். எத்தனை உங்களுக்கு கடனோ அல்லது தொழில் தடங்களோ அல்லது எடுக்கின்ற முயற்சிகளில் பல வகையான பிரச்சனைகளோ, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாத தன்மையோ, செய்யும் தொழிலில் மாற்றங்களும் முன்னேற்றம் இல்லாத தன்மையும், குடும்பத்திலிருந்து பல வகையான பிரச்சனைகளும் அனைத்து வகையான தொல்லைகளிலிருந்து மீட்டு கொண்டு வந்து உங்களை ஒரு நிலையான இடத்தில் அமர வைப்பார் சனி பகவான். அதுவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்பொழுதுமே கொடுக்கின்ற கிரகமாகவே அமர்ந்து விடுவார் என்னாலுமே. காரணம், சனி பகவான் ரிஷபராசிக்காரர்கள் 9, 10க்கு அதிபதியாக இருப்பார். 9ஆம் ராசி என்று மகரமும் 10ஆம் ராசி என்ற கும்பமும் வரும். ஆகையால் சனி பகவான் எப்பொழுதுமே ரிஷப ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற கிரகமாக இருக்க மாட்டார். மெல்ல மெல்ல வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லக்கூடிய கிரகமாகவே இருப்பார். காரணம், இந்த ரிஷப ராசியில் பாவ கிரகங்கள் எதுவும் உச்சமோ ஆட்சியோ பெறுவதில்லை. சந்திர பகவான் உச்சம் பெறுவார், சுக்கிர பகவான் ஆட்சி அமைப்பார், சனி பகவான் நட்பாக வருவார். இந்த ராசிக்காரர்களுக்கு தடாலடியாக வாரி கொடுக்காமல் மெல்ல மெல்ல கொடுத்து வாழ்க்கையில் இதனால் வரையில் இருந்த தடங்கல்கள், பின்னடைவு, பல வகையான பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் மீட்டு கொண்டு வருவார். அது மட்டும் இல்லாமல் கடனாளிகளாக இருக்கிறீங்களா, கடனை தீர்க்க முயற்சி செய்யுங்க, உடனுக்குடனாக முடியும். இதனால் வரையில் தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருக்கா, படுவேகத்தில் தொழில் என்பது சிறப்பாக இருக்கும். வியாபாரம் வெற்றி பெறும், தொட்டது தொடங்கும், நினைத்தது நடக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். இதனால் வரையில் இல்லாத வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். ஆனால் இது 2.5 ஆண்டு காலம் மட்டும்தான். அதிலும் குரு பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது. இன்னும் அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் சந்திக்கணும் இல்லையா? இதே 2025 குரு பயிற்சி பெறுவார். சனி பகவான் பயிற்சியானவுடன் 2 மாதங்களில் குரு பயிற்சி ஆயிடுவார், 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 2ஆம் இடத்திற்கு வந்தவுடன் பொருளாதார உயர்வு என்பது பல மடங்கு உயர்ந்துவிடும். ஆகையால் மற்ற கிரகங்களுடைய நிலைகளும் குரு பயிற்சி தனியாக போடுறோம், ராகு கேது பயிற்சி தனியாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. சனி பகவானை பொறுத்த வரையில் பயிற்சி ஆகும்போது ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது குரு சனி பகவானை அவர்கள் இருக்கின்ற இடம், அடுத்தது எந்த இடத்திற்கு செல்வார்கள், அது உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா என்பதை அறியாமலே பலன்களை சொல்லிவிடக்கூடாது, சொல்லிவிடவும் முடியாது. சனி பயிற்சி ஆனவுடன் குரு பயிற்சியாய் 2ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். முன்னேற்ற பாதையில் எந்த தடையும் இருக்காது. தடையில்லாமல், தடங்கல்கள் இல்லாமல் தெளிவான சிந்தனையுடன் உங்களுடைய வாழ்க்கை என்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தை, இந்த பொன்னான நேரத்தை வீணடிக்காமல் வாழ்க்கையில் உங்களுக்கு எது முக்கியமோ அதற்காக மிகவும் உழைத்து, கடினமாக உழைத்து வெற்றி பெறுவது உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.